ஹாய் மக்களே, எங்கே பார்த்தாலும் கருங்காலி மாலை கருங்காலி மாலை இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே. சரி, நம்மளும் இதை வாங்குறதுக்காக தான் 3 மந்த் வெயிட் பண்ணேன். உண்மையிலே இந்த கருங்காலி மாலை போடுறதுனால நமக்கு வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே நிறையா ஏற்படுதுங்க. உண்மையை சொல்லணும்னா இது வந்து நல்ல ஒரு வைபை உண்டாக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பணவரவு அதிகமாக வருது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி கண்டிப்பாக இது மாற்றும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கருங்காலி மாலையை கழுத்துலையும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி பிரேஸ்லெட்டாக செஞ்சு கையிலையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நகை கடையில் தாங்க ஆர்ட்ரு கொடுத்து செஞ்சு இதை போட்டேன். இது வந்து வெள்ளி கோட்டிங் கொடுத்து கையில் பிரேஸ்லெட்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். உண்மையிலே சொல்லணுன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கல் தட்டி விழுந்தால் கூட சரி பண்ணிக்கலாம், பட் கந்திருஷ்டி பட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? 100% உண்மை. இது போட்டதுலேருந்து எனக்கு வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து தைரியமாக வாங்கி போடுங்க. போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருங்காலி மாலையை அந்த கடைக்காரங்க சொன்னாங்க, லேடிஸ் வந்து ரைட் ஹேண்டில் போடணும், ஜென்ட்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்டில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே இந்த கருங்காலி மாலை எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தான் தெரியுது. அண்ட் எனக்கு இது வந்து ஒரு லக்கியான ஒரு பிரேஸ்லெட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் எல்லா நாட்களுமே இந்த கருங்காலி பிரேஸ்லெட்டை வந்து நான் போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு நெகட்டிவாக எந்த விஷயமுமே நடக்கலை. ஸோ இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யாரெல்லாம் கருங்காலி மாலை யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.